வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவையில் தர்ணாவில் ஈடுபட்ட திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் குண்டு கட்டாக வெளியேற்றம். பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஷாரோன் சிறப்பு பள்ளி குழந்தைகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவையில் தர்ணாவில் ஈடுபட்ட திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் குண்டுகட்டாக வெளியேற்றப்பட்டனர். புதுச்சேரி சட்டப்பேரவை இன்று காலை 9:30 மணிக்கு கூடியது. பேரவைத் தலைவர் குரல் வாசித்து கேள்வி நேரத்தை தொடங்கினார். அப்போது குறுக்கிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, லஞ்ச வழக்கில் புதுச்சேரி தலைமைச் செயலாளருக்கு இணையாக பணியாற்றிய பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் உள்ளிட்ட அதிகாரிகளை சிபிஐ கைது செய்துள்ளது. இது புதுச்சேரி அரசுக்கு அவப்பெயர். இதற்கு தார்மீக பொறுப்பேற்று பொதுப்பணித்துறை பொறுப்பு வகிக்கும் அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலக வேண்டும். இதுகுறித்து பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். அதற்கு பேரவைத் தலைவர் அனுமதி மறுத்தார். இதனை கண்டித்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, துணைத் தலைவர் நாஜம், உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், நாக தியாகராஜன், காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியநாதன், ரமேஷ் பரம்பத் ஆகியோர் பேரவையின் மைய மண்டபத்தின் நடுவில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். அப்போது பேரவைத் தலைவர் தர்ணாவில் ஈடுபட்டவர்களை குண்டுகட்டாக வெளியேற்ற சபை காவலர்களுக்கு உத்தரவிட்டார். பின்னர் சபை காவலர்கள் தர்ணாவில் ஈடுபட்ட திமுக மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர்களை குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்றினர். இதனால் அவையில் சிறிது நேரம் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கூறுகையில், புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், செயற்பொறியாளர் ஆகியோர் 7 கோடி ரூபாய் ஒப்பந்தத்திற்கு லஞ்சம் வாங்கிய போது காரைக்காலில் சிபிஐ அதிகாரிகளால் சுற்றி வளைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இது புதுச்சேரி மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்காலில் ஒரு ஒப்பந்த பணிக்கு இவ்வளவு முறைகேடு நடந்திருக்கின்றது. தலைமை பொறியாளரின் பணிக்காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் அனைத்தும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். இந்த விவகாரத்தில் புதுச்சேரி அரசு என்ன செய்ய போகிறது என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதற்காகத்தான் பேரவையில் விவாதிக்க அனுமதி கோரினோம். ஆனால் பேரவைத் தலைவர் ஆளும் அரசுக்கு ஆதரவானவர் என்பதால் அதற்கு அனுமதி அளிக்கவில்லை. அனுமதி அளிக்க வலியுறுத்தி தொடர்ந்து திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் தர்ணாவில் ஈடுபட்டோம். அதற்கும் செவிமடுக்காத பேரவைத் தலைவர் எங்களை குண்டு கட்டாக தூக்கி வெளியேற்ற உத்தரவிட்டார். அதன்படி நாங்கள் சபை காவலர்களால் வெளியேற்றப்பட்டோம். பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகம் சீல் வைக்கப்பட்டுள்ளதால் பொதுப்பணித்துறையில் அனைத்து பணிகளும் முடங்கி போய் உள்ளது. பேரவையில் அத்துறை சம்பந்தமாக எழும் கேள்விக்கு யார் பதிலளிப்பார்கள்? ஆகவே பொதுப்பணித்துறைக்கு அமைச்சராக இருக்கும் லட்சுமி நாராயணன் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும். எங்கள் கோரிக்கையை மதிக்காமல் சபையை தொடர்ந்து நடத்துகிறார்கள். இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதிகாரிகள் மக்கள் பணத்தில் உண்டு கொழுத்து சாப்பிடும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. தவறு செய்யும் அதிகாரிகள் மீது கடும் சட்டம் இயற்றி தண்டிக்க அரசு தவறிவிட்டது. இந்த விவகாரத்தில் நீதி கிடைக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்று அவர் தெரிவித்தார்.
எல்லாம் எதிர்பார்த்து இருக்கிற சூழ்நிலையில இதை வந்து நம்ம விவாதத்தை எடுத்தோம்னு சொன்னோம். சபாநாயகர் மறுத்ததால நாங்கள் அமர்ந்து தர்ணா செஞ்சு எங்களை வந்து குண்டு கட்டாத்தி வெளியே போட்டிருக்காங்க. இன்னைக்கு புதுச்சேரியில் வந்து பல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திலையும் பொதுப்பணித்துறை பல நிலைகள்லையும் வந்து இன்னைக்கு தவறு நடக்குதுன்றது வந்து வெளிப்படையான ஒரு விஷயமா இருக்குது. இன்னைக்கு ஒரு தலைமை பொறியாளருடைய அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்குது. அந்த அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில ஒட்டுமொத்த பொதுப்பணித்துறையினுடைய நிர்வாகமும் முடங்கி இருக்கிற சூழ்நிலையில இன்னைக்கு இந்த டிமாண்டு நடக்குது. டிமாண்டில் என்ன பதில யார் கொடுப்பாங்க இவங்களுக்குன்னு தெரியல. சபாநாயகரை விமர்சிக்க கூடாது. ஆனாலும் வந்து இந்த ஆட்சியாளருக்கு முழு ஆதரவா இருக்காரு. நம்ம கொண்டு வந்த பிரச்சனை வந்து அதி முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு அவருக்கு தெரியும். புதுச்சேரி மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி, சட்டமன்றத்துல இதை பத்தி எதிர்கட்சி என்ன கேட்க போறாங்க, முதலமைச்சர் என்ன சொல்ல போறாரு அப்படின்ற ஒரு எண்ணத்துல மக்கள் இருக்காங்க. இதை நீத்து போக செய்யற முயற்சி வந்து இது நடக்குது. அதுக்கு சபாநாயகர் துணை போகக்கூடாது.
பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் கடந்த 2015 மற்றும் 2016ஆம் ஆண்டு பணியில் அமர்த்தப்பட்ட சுமார் 2642 ஊழியர்களை சட்டமன்ற பொது தேர்தலை காரணம் காட்டி தேர்தல் துறை அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி அரசானது பணி அமர்த்தப்பட்ட ஊழியர்களை பணி நீக்கம் செய்தது. அன்று முதல் கடந்த 10 ஆண்டுகளாக தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களில் பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ரங்கசாமி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்டு சம்பளம் பெற்ற அனைத்து ஊழியர்களுக்கும் மீண்டும் வேலை வழங்கி மாத சம்பளமாக 10,000 ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்தார். ஆனால் இதுவரை வேலை வழங்கப்படவில்லை. இதனால் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ள பொதுப்பணித்துறை ஊழியர்களுக்கு நடைபெறும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் கொள்கை முடிவு எடுத்து 18,000 ரூபாய் சம்பளத்துடன் மீண்டும் பணி வழங்கிட அரசு நடவடிக்கை எடுத்து அரசாணை வெளியிட வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள இந்திரா காந்தி சதுக்கத்தில் காவி உடை அணிந்து பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஷாரோன் சிறப்பு பள்ளி குழந்தைகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி அமைப்பில் இயங்கும் சாரோன் சிறப்பு பள்ளி, தேசிய அறக்கட்டளை, லாஸ்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையம், விநாயகா மருத்துவக் கல்லூரி ஒருங்கிணைந்து உலக டவுன் சிண்ட்ரோம் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரியின் நிறுவனர் மோகன், செயலாளர் சுகுணா தலைமையில் விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் சாரதா ரமேஷ் சிறப்பு விருந்தினராகவும் மற்றும் லாஸ்பேட்டை கருவடிக்குப்பம் காவல் நிலைய ஆய்வாளர்கள் பங்கேற்றனர். ஆரம்ப சுகாதார நிலையத்தின் மருத்துவ அதிகாரி டாக்டர் ரமோனா கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் 21ஆம் தேதி அன்று கடைபிடிக்கப்படும் உலக டவுன் சிண்ட்ரோம் தினம் உலகளவில் டவுன் சிண்ட்ரோம் உள்ளவர்களின் உரிமைகள், உள்ளடக்கம் மற்றும் நல்வாழ்விற்காக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் வாதிடுவதற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு தினமாகும். டவுன் சிண்ட்ரோம் என்பது ஒரு நபர் குரோமோசோமின் 21இல் கூடுதல் நகலுடன் பிறக்கும் போது ஏற்படும் ஒரு மரபணு நிலை. இந்த கூடுதல் மரபணு பொருள் உடல் மற்றும் மூளை வளரும் விதத்தை பாதிக்கின்றது.
இது சில சிறப்பியல்பு உடல் அம்சங்கள், அறிவுசார் குறைபாடுகள் மற்றும் சில நேரங்களில் மருத்துவ பிரச்சினைகளுக்கும் வழிவகுக்கின்றது. டவுன் சிண்ட்ரோம் உள்ள நபர்களுக்கான புரிதல், ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் உள்ளடக்கத்தை ஊக்குவிப்பதும் தங்கள் சமூகங்களுக்கு அவர்களின் தனித்துவமான பங்களிப்புகளை கொண்டாடுவதும் முக்கியம். இந்நிகழ்ச்சியில் சாரோன் சொசைட்டி நிறுவனர் மோகன் மற்றும் பொருளாளர் சுகுணா, ரம்யா, நான்சி, சீதா, ரமாதேவி, சரஸ்வதி, லூர்து மேரி, ராஜகுமார், பூவரசன், சின்னத்தம்பி, தன்னார்வ தொண்டர் சோபனா மோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதி அசோக் நகர் பகுதியில் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை மற்றும் அசோக் நகர் மகளிர் அமைப்பினர் இணைந்து நடத்திய கோலப் போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் மிகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை மூலம் மக்கள் சேவையாற்றிட லாஸ்பேட்டை தொகுதி முழுவதிலுமிருந்து 500க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களை ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையில் இணைத்துக் கொண்டனர். கோலப் போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்கள் மற்றும் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையை சேர்ந்த அனைத்து பெண்கள் மற்றும் ஆண் நிர்வாகிகளுக்கும் மேனாள் சபாநாயகரும் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையின் நிறுவனருமான சப்தகிரி சிவக்கொழுந்து, ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையின் பொறுப்பாளர் சப்தகிரி ரமேஷ்குமார் ஆகியோர் பரிசுகளை வழங்கி கௌரவப்படுத்தினர். நிகழ்ச்சி மேடையில் நெருப்புக்குழி மற்றும் லாஸ்பேட்டையைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அசோக் நகர் மகளிர் அமைப்பினர், ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நீதித்துறைக்கு கமிட்டி அமைக்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் காங்கிரஸ் உறுப்பினர் வைத்தியநாதன் பேசியதாவது: நிதித்துறைக்கு கமிட்டி அமைக்க வேண்டும். புதுவை மருத்துவக் கல்லூரியில் UPSC மூலமாக மருத்துவர்களை தேர்வு செய்ய வேண்டும். உயிர்காக்கும் மருந்துகளை மலிவான விலையில் வாங்காதீர்கள். அவசர சிகிச்சை பிரிவில் சரியான படுக்கை வசதிகள் இல்லை. மருத்துவமனையில் கழிவறை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். ஜிப்மர் மருத்துவமனையில் சட்டமன்ற உறுப்பினர்களை மதிப்பதில்லை. இந்த மருத்துவமனைக்கு அனைத்து உதவிகளையும் நம் அரசு செய்கிறது. ஆஷா பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கின்றது. அவர்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். 4 ஆண்டுகளாகியும் இதுவரை சட்டமன்றம் கட்ட அடிக்கல் நாட்டப்படவில்லை. கட்ட திட்டமிட்டுள்ள தொகையை குறைத்தால் மத்திய அரசு அனுமதி கொடுக்கும் என நினைக்கிறோம். சாலையில் சுற்றித் திரியும் கால்நடைகளால் அதிக விபத்து ஏற்படுகின்றது. அவர்களது உரிமையாளர்களை கண்காணித்து எச்சரிக்கை விட வேண்டும். அபராத தொகை விதித்து முறைப்படுத்த வேண்டும். நகராட்சியில் பிறப்பு இறப்பு சான்றிதழ் கொடுப்பதற்கான நேரத்தை அதிகப்படுத்த வேண்டும். மேலும் மாணவர்களுக்கான கல்வி கடன் வட்டி அதிகமாக உள்ளது. இதனை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கல்வி நிலையங்களில் பணிபுரியும் காவலாளிகள் இரவு பணியில் இருப்பதில்லை. இதனால் சமூக விரோத செயல்கள் நடைபெறுகின்றது. புதுச்சேரியில் சைபர் கிரைம் நன்றாக செயல்படுகின்றது. நேர்மையான போலீசார் பலர் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில காவலர்கள் பணத்திற்காக செயல்படுகின்றனர். காவல் நிலையங்களில் புகார் அளிக்க வரும் பெண்களிடம் ஒரு சிலர் தவறாக பேசுகிறார்கள். இவற்றை சரி செய்ய வேண்டும். போக்குவரத்து சப் இன்ஸ்பெக்டர் ஒருவரை தாக்கியவர்களை காப்பாற்ற உயரிடத்திலிருந்து சிபாரிசு வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது தவறான செயல். காவல் நிலையங்களில் 2 மாதத்திற்கு ஒருமுறை சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து ஆலோசனை கூட்டம் நடத்த வேண்டும்.
போதைப்பொருள் விற்பனையை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். போதைப்பொருள் விற்கும் முக்கிய குற்றவாளிகளை ஏன் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை என காங்கிரஸ் உறுப்பினர் வைத்தியநாதன் கேள்வி எழுப்பினார். கோட்டக்குப்பத்தில் தேமுதிக சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் தனியார் திருமண நிலையத்தில் தேமுதிக கட்சி சார்பாக இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் ஜாஃபர் அலி தலைமை தாங்கினார். மேலும் நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் மாவட்ட செயலாளர் வெங்கடேசன், ஒன்றிய செயலாளர் மதியழகன், தேமுதிக கட்சி நிர்வாகிகள் சித்திக் பாக்ஷா, சக்திவேல், மாறன், மகளிர் அணி ராபியத்துல் ஃபசரியா மற்றும் ஒன்றிய நகர நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அருள்வாயாக. யா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். பிரச்சனைகள் உண்டோ அந்த பிரச்சனைகளை நீ நீக்கருள்வாயாக. எங்களில் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு கடன்கள் உண்டோ அந்த கடன்களை.
தொண்டமாநத்தம் கிராமத்தில் மாங்குளம் தூர்வாரும் பணி குழுவினருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் சார்பில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் கொம்யூன் தொண்டமாநத்தம் கிராம மக்கள் மற்றும் மாங்குளம் தூர்வாரும் பணி குழுவினருக்கு தொண்டமாநத்தம் அருள்மிகு நாகாத்தம்மன் கோவில் வளாகத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் கௌரவ தலைவர் உதயகுமரன் வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு தூர்வாரும் பணி குழுவினருக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டி வாழ்த்தி பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக யூத் எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் நிறுவனர் மோகன், எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் நிர்வாகம் முனவர்தீன், நம்மால் முடியும் புதிய தலைமுறை திட்ட இயக்குனர் ஜெயம் அருள், தலைவர் தசரதன், செயலாளர் வெங்கடேசன், திட்ட இயக்குனர் ஜெகன் உட்பட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் முக்கிய பிரமுகர்கள் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், சமூக சேவகர்கள் ராமன், பரசுராமன், ரஜினி முருகன், பூர்ணாங்குப்பம் பனை ஆனந்தன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் உலக தண்ணீர் தினத்தினை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியும் அமைச்சர் சாய் சரவணகுமார் தொடங்கி வைத்தார். மேலும் உலக தண்ணீர் தினம் குறித்து அமைச்சர் சாய் சரவணகுமார் பகுதி கிராம மக்களிடையே சிறப்புரை ஆற்றினார். மேலும் தூர்வாரும் பணிக்குழுவினரின் சேவையை பாராட்டி வாழ்த்தி பேசினார். புதுச்சேரியில் வணிக நிறுவனங்களில் பெயர் பலகையில் தமிழ் இடம்பெற வேண்டும் என்ற முதலமைச்சரின் உத்தரவிற்கு தமிழ் வளர்ச்சி சிறகம் நன்றி தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் உள்ள வணிக நிறுவனங்களில் பெயர்கள் தமிழில் இடம்பெறுதல் வேண்டும் என்று கலை பண்பாட்டுத்துறையின் தமிழ் வளர்ச்சி சிறகம் வாயிலாக முதலமைச்சர் ரங்கசாமி சந்தித்து கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த 18ஆம் தேதியன்று புதுச்சேரியில் உள்ள அனைத்து வணிக நிறுவனங்களும் கடைகளும் தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டார். இந்நிலையில் தமிழ் வளர்ச்சி சிறகத்தின் கோரிக்கையை ஏற்று தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என உத்தரவிட்ட முதலமைச்சர் ரங்கசாமியை தமிழ் வளர்ச்சி சிறகத்தின் சிறப்பு பணி அதிகாரி வாசுகி ராஜாராம் சட்டப்பேரவையில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் திருமுருகனை சந்தித்து நன்றி தெரிவித்தார். பின்னர் தமிழில் பெயர் வைப்பதற்கான விழிப்புணர்வு துண்டறிக்கையினை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யும் நிகழ்ச்சியையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார்.
அனைத்து அரசியல் கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் சமீபத்தில் நிரப்பப்பட்ட ஊர்காவல் படை தேர்வில் அரசு பணி நியமன தேர்வுக்குழுவின் தவறான செயல்பாடுகளால் தொடரும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பாக புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் உள்ள தோழமை கூடல் அரங்கில் அனைத்து அமைப்பு மற்றும் அரசியல் கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் தலைமை தாங்கினார். மக்கள் உரிமை கூட்டமைப்பு செயலாளர் சுகுமாரன், திராவிட விடுதலைக் கழகம் லோகு ஐயப்பன், விடுதலை வேங்கைகள் மங்கையர் செல்வன், தந்தை பெரியார் திராவிடர் கழகம் வீரமோகன், மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கம் முருகானந்தம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அந்தோணி, திராவிடர் கழகம் அன்பரசன், இந்திய ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் அறிவுமணி, தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் கஸ்ஃபர், பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் தீனா, பி போல்டு பஷீர், இயற்கை மற்றும் கலாச்சார புரட்சி இயக்கம் பிராங்க்லின் பிரான்சுவா, AIMIM கட்சி சம்சுதீன், அம்பேத்கர் தொண்டர் படை திருமால் முருகன், தோழமை கூடல் சுரேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் துவக்கத்தில் நேற்றைய முன்தினம் நோனங்குப்பம் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்த இந்திரா காந்தி கலைக்கல்லூரி மாணவர் ஹரிஷ்க்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இக்கூட்டத்தில் அனைத்து கட்சி தலைவர்களுடன் முதலமைச்சர், உள்துறை அமைச்சர், தலைமைச் செயலர், அரசு பணி நியமன தேர்வுக்குழுவின் செயலர் உள்ளிட்டோரை நேரில் சந்திப்பது, ஊர்காவல் படை தேர்வில் தேர்வு செய்யப்பட்டு 5 மாத காலமாக பயிற்சியில் உள்ள ஊர்காவல் படை வீரர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் வழங்கப்பட்ட தீர்ப்பை அரசு செயலர்கள் கேட்டு பெற்றது ஏன் என்ற விளக்கத்தை கேட்பது, வழக்காடிகள் மற்றும் அரசு சுமூக பேச்சுவார்த்தை மூலம் யாருக்கும் பாதிப்பில்லாத நிலையை உருவாக்க முடியும் என்பதால் அந்த முடிவை எடுக்க அரசை வலியுறுத்துவது, தேர்வு செய்யப்பட்ட 500 ஊர்காவல் படை தேர்வாளர்களை பணி தொடர வழிவகை செய்து மீதமுள்ள 156 காலி பணியிடங்களுக்கு வழக்காடிகளுக்கும் காத்திருப்பு பட்டியலில் உள்ளவர்களுக்கும் வழங்கி தீர்வு காண கோருவது, அரசு இதனை செய்ய தவறும் பட்சத்தில் பல்வேறு அமைப்பு அரசியல் கட்சிகள் ஒன்று சேர்ந்து அரசுக்கு எதிரான தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 8215 ரூபாய். தங்கம் ஒரு பவுன் 65,720 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1070 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவையில் தர்ணாவில் ஈடுபட்ட திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் குண்டு கட்டாக வெளியேற்றம். பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஷாரோன் சிறப்பு பள்ளி குழந்தைகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.